ஸோ மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா IPL பற்றி பேசலாம். ஏன்னா IPL fever அடுத்த 3 மாதங்களுக்கு தொத்திக்கும். எப்போ அப்படின்னா ஜனவரிக்கு அப்புறம் தான் அதெல்லாம். ஏன்னா மார்ச், ஏப்ரல், மே 3 மாதம் ஒட்டு மொத்தமாக IPL fans WhatsApp ஸ்டேட்டஸ்லையும் ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் ட்விட்டர்லையும் ஃபயர் விட போகிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ ஏன்னா ஏலம் முடிஞ்சிருக்கு. அந்த ஏலத்தினால அது குறித்து ஒரு பேச்சுக்கள் வந்து பெரிதளவில் போயிட்டு இருக்கு. இந்த IPL பற்றி நான் பேசும்பொழுது IPL ஃபிக்ஸிங்கா அப்படின்னு ஒரு புறம் ஆல்ரெடி ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. இந்த ஏலத்தில் சில FIXING நடந்தது அப்படின்னு ஒரு புறம். அடுத்து விற்கப்படாத அந்த வீரர்கள் இருக்காங்கல்ல, அந்த பட்டியல் அப்படிங்கும்போது இந்த மூணை கனெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்கிறேன், நீங்களே அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இந்த IPL ஏலத்தில் நடந்த ஒரு சில ஒரு முக்கியமான விஷயங்கள் பற்றி பேசலாம். இப்போ முதல்ல விற்கப்படாத வீரர்கள் IPL ஏலம் ஃபிக்ஸ் செய்யப்பட்டதா அப்படிங்கிறதுல மேபி நான் சொல்கிறது நீங்கள் அப்ஜெக்ஷன் நம்பி மாற்றுக்கிறதுக்கு உட்படலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய உரிமையாளர்கள் எல்லாரும் ஒன்று டிசைட் பண்ணுறாங்கன்னா அதை ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. இது வந்து முன்பே இது வந்து புகார்களாகலாம் சொல்லப்பட்டிருக்கு. எப்போனா IPLோட தலைவராக லலித் மோடி இருந்த பொழுது அந்த FIXING செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு 2 டீம் பேன் பண்ணுறாங்க. அந்த 2 அணிகள் பேன் பண்ணப்படும் பொழுது ஒரு குறிப்பிட்ட வீரரோட பெயரை சொல்லி இந்த வீரர் சொல்லணும்னா ஃபிளின்டப்பை வந்து எங்கள் டீம் தான் எடுக்கணும் அப்படின்னு மற்ற அணி உரிமையாளர்கள் நீங்கள் யாரும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டதா ஒரு வீடியோக்கள்லாம் இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், லலித் மோடி சொல்லியிருந்தார். அது அப்பொழுது பெரிதளவில் சர்ச்சையாக மாறுச்சு. அப்போ தான் IPL வந்து FIXING செய்யப்பட்டதா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு அணியும் பேன் செஞ்சப்பட்டாங்க. 2 அணிகள் சென்னை மற்றும் ராஜஸ்தான் வந்து பேன் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் முன்பு நடந்தது. இப்போ இந்த வீரர்கள் விஷயத்துக்கு வருவோம். எப்பவுமே ஒரு டீம் வந்து ஒரு ஸ்டார் பிளேயரை அவங்களுக்கான ஒரு பிராண்ட் மார்க்கெட்டிங்காக மாற்றுறாங்க. இப்போ வந்து சென்னை அப்படின்னா தோனி தான், சென்னைனா தோனி தான், மும்பைனா சச்சின், அதற்கு பிறகு ரோஹித் தான், பெங்களூர்னா விராட் கோலி தான். இப்படி ஒரு 3-4 டீம் இருக்காங்க இல்லையா, இந்த பிராண்ட் அந்த பிராண்டை வச்சு தான் போகும். ஸோ இப்போ எல்லாரும் யோசிக்கலாம், ஏன் வந்து RCB சிராஜை விட்டாங்க, ஏன் சஹாலை விட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை. அதற்கு பின்னணிலாம் இதெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னா சொல்கிறேன். முதல்ல ரெய்னா எடுத்துக்கலாம். ரெய்னா மிஸ்டர் IPL சின்ன தலை அப்படின்னு ஒரு மிகப்பெரிதல பேர் வாங்குறாங்க. தோனி அளவிற்கு இங்கு வந்து ஒரு நல்ல குட் நேம். இப்போ தோனிங்கிறது அரசன் அப்படின்னா அவரை காப்பாற்றுற ஒரு தளபதியாக அவர் இருக்காருங்கும் போது நல்ல நேம் இருக்குது. ஆனால் ஒரு கட்டத்தில் அது புகழ் ரீதியாகவும் சரி ஏதோ ஒரு ரீதியாகவும் ஓவர்டேக் பண்ணிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்கும். இப்போ இருக்கும்போது நிர்வாகத்தை ஒரு பகச்சிக்கிறார். பகச்சிக்கும் பொழுது அடுத்துக்கு அடுத்து எந்த அணியுமே அவரை எடுக்கல. நீங்கள் விட்டுருங்க, சென்னைக்கும் அவருக்கும் தானே பிரச்சனை, சென்னைக்கும் ரெய்னாவுக்கும் பிரச்சனை, ஏன் மற்ற அணிகள் எடுக்கல அப்படின்னா இங்கே இதுதான் பிஸ்னஸ். அவங்களுக்குள்ள ஒருத்தரை நிராகரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா, அவங்கள ஓரம் தள்ளிட்டா இந்த அணிகள் யாருமே அவர்களை முன்னெடுக்க கூடாது அப்படிங்கிறது இவர்களுக்குள்ள இருக்க ஒரு டேர்ம்ஸ். சரி, ஓகே, நீ ரெய்னா வந்து ஏன் சொல்றேன்னா, ரெய்னா அதற்கு பிறகு ஆள் இல்லையா, ரிட்டையர் ஆனாரு. ரெய்னா வந்து அந்த அளவுக்கு டிசர்விங் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? 11ல இங்கே ஆடக்கூடிய பல பிளேயர்களுக்கு மத்தியில் ரெய்னா வந்து அன்றைய காலகட்டத்தில் விற்கப்படாத அளவிற்கு மோசமான கிரிக்கெட்டர் நீங்கள் சொல்ல விரும்புறீங்கன்னா ஓகே, அப்படி இருந்தா நீங்கள் சொல்லுங்க, பார்த்துக்கலாம். அதற்கு பிறகும் சில லீக்லாம் போய் ஆடினாரு, அந்த அளவுக்கு ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஏன்னா ஒரு டவுன் ஆயிடுவாங்க. ஒரு பெரிய மேட்ச் வின்னர் பிளேயர்ஸ்லாம், மேட்ச் வின்னிங் பிளேயர்ஸ்லாம் ஒரு சின்ன தோய்வு இருக்கும், அதற்கு பிறகு ஒரு பிக்கப் ஆவாங்க. பட் அதற்கான கால அவகாசம் ரெய்னாவுக்கு கொடுக்கப்படலை, ரெய்னாவுடைய வாய்ப்பு நிராகரிக்கப்பட்டது. அதற்கு காரணம் இதுதான். இப்போ ரெய்னாவுக்கு அப்புறம் யாருக்கு நடந்தது? வார்னர்.
வார்னருக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமுக்கும் பிரச்சனைலாம் இருந்தது. அதுக்கு பிறகு வெளியே வந்தார் அப்படிலாம் இருக்கு இல்லையா? அதற்கு பிறகு நிராகரிக்கப்பட்டிருக்கார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, வார்னரை வந்து விற்கப்படவில்லை அப்படின்னு சொல்கிற அளவிற்கு மட்டமான பிளேயர் நீங்கள் நினைக்கிறீங்களா? நினைத்தால் ஓகே, அது உங்களோட சாய்ஸ் கேட்டுறேன். ஒன்று லாஸ்ட் ரீசன்ட் ரெக்கார்டு, இந்த ரீசன்ட் ரெக்கார்டெல்லாம் எங்களுக்கும் தெரியும். அந்த நான் ரெக்கார்டுக்குள்ளே வரல, ஏன்னா கிரிக்கெட் பார்க்குறவங்களுக்கு தெரியும் ஒரு பிளேயரோட பொட்டன்ஷியல், அவங்களுடைய நீங்கள் தான் ஒரு சில பிளேயர்லாம் ஏஜ்லாம் நம்பர் தாண்டிலாம் இங்கே வந்து பண்ணியிருக்காங்க, ஓகேவா? அதனால் அது பிரச்சனைக்கு இல்லை. இப்போ என்னன்னா நான் இந்த பிஸ்னஸ் மைண்ட்குள்ளே வரேன். அப்போ வார்னரை யாருமே எடுக்க மாட்டாங்க. ஒரு அணி நிர்வாகத்தோட பிரச்சனை அது வந்து ஒரு முற்றுது அப்படின்னா யாருமே எடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன் வேணா. இப்போ பிருத்விஷா ஒரு யங் மேன் தானே, நல்லா தானே விளையாடுறாங்க. அண்டர் 19 வேர்ல்டு கப்லாம் ஆடினாப்புல நான் சூப்பராக இந்தியாவுக்கு பெருமை தேடி கொடுத்தாரு. அப்போவே வந்து அடுத்த சச்சின் அடுத்த கோலி அப்படின்லாம் வந்து கொண்டாடப்பட்ட ஒரு பிளேயரை ஏன் எடுக்கல யோசிங்களேன். என்னன்னா பிருத்விஷா நிர்வாகத்திடமே ரொம்ப தப்பாக நடந்துக்கிட்டாப்புல, போதைக்கு அடிக்ட் ஆனாரு, நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. சச்சின் போய் சொன்னாரு, கங்குலி சொன்னாங்க. இப்படி பலர் சொல்லும் பொழுதும் அவர் வந்து நிராகரிச்சாரு, கேட்கல, விசி ஃபிட்னஸ் இல்லை, நிராகரிச்சார். நிர்வாகத்திடம் சண்டை. இப்போ ஒரு வாட்டி நிர்வாகத்தோட சண்டை போடுறாரு, அது டெல்லியா இருந்தாலும் சரி, சென்னையா இருந்தாலும் சரி, பெங்களூரா இருந்தாலும் சரி, போட்டிங்கல்ல, அதோட உங்க சாப்டர் க்ளோஸ். இங்கு ஒரு கட்டமைக்கப்படுதுல, நீங்க அதை தாண்டி வந்து நீங்க இங்க ஒரு பெரிதளவுல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நீங்க சூப்பர் ஸ்டாரா இருக்கீங்கன்னா வேற வழியே இல்லை, எடுத்தாகணும். பட் இந்த ஒரு கேம்குள்ள சொல்றேன், இந்த மணி புலங்குற IPL-குள்ள. ஸோ அப்படிதான் பிருத்விஷாவும் இரையாக்கப்பட்டாங்க. இன்னொரு பிளேயர் சொல்றேன், நவீன் உள்ள. இப்போ நான் விராட் கோலி ஃபேன் தான், விராட் கோலியை பார்க்குறேன், எல்லாமே ஓகே. பட் அன்னைக்கு டேல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கும் தெரியாது. வீடியோக்களில் காட்டப்படுற ஒன்று தான். நவீன் உள்ள சண்டை நடந்ததுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் சமரசம் ஆயிட்டாங்க. விராட் கோலி பல முறை பலரை விட்டு கொடுத்து வாழ்த்தி தட்டியிருக்காரு. நம்ம ஸ்மித்துக்கு பார்த்துருக்கோம், எல்லாருக்கும் பார்த்துருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது நவீன் உலக விஷயத்துல நவீன் உலகான பண்ண சரியோ தவிர என்ன நடந்தது நமக்கு முழுசா தெரியாது. பட் இன்னைக்கு நவீன் உலக தேர்வு செய்ய, ஐ மீன் ஒரு நெட்டில் ஒரு பவுலிங் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணட்டுமே, அந்த அளவிற்கு கூட தகுதி இல்லாத பவுலர்னு நீங்கள் சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? அதான் என்ன கேள்வி, சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்த பிளேயர்கள் வைஸாக ஒரு அணி நிர்வாகத்திடம் ஒரு பிளேயர் முறைச்சுக்கிறார் அப்படின்னா அவங்கள வந்து ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அனைத்து உரிமையாளர்களும் பேசிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ஸ் தான் இது. ஏன்னா அதனால தான் எல்லாருக்கும் பேசிக்கிறாங்க. நீங்கள் இந்த IPL பார்த்துருக்கலாம், சில வீரர்கள்லாம் சிலர் வாங்க முற்படுவாங்கங்கும் பொழுது சிலர் யாருமே நமக்கே தெரியும்ல, நீங்கள் ஒரு கிரிக்கெட் பார்க்குறீங்க, நீங்கள் பல ஆண்டு கிரிக்கெட் பார்க்குறீங்க, இதை நீங்கள் இல்லைன்னு பல ஆண்டுகளாக கிரிக்கெட் பார்க்குறவங்களுக்கு மட்டும் தெரியும் இந்த அணிக்கு இந்த பிளேயரை வாங்குவாங்கன்னு ஒரு நிச்சயமாக நீங்கள் சொல்லுவீங்கல்ல. இந்த இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, டூ பிளஸிஸ் இருக்காங்க. அப்போ ஓகே, டூ பிளஸிஸ் சென்னையிலேருந்து வெளியே வர்றாரு, வந்ததுக்கப்புறம் நேற்று ஆர்சிபி வந்தப்பறம் ஒரு பதிவு போடுறாரு. ஏன் வந்து டூ பிளஸிஸை சென்னை விட்டாங்க? சரி விடுங்க, ஏன் ஆர்சிபி விட்டாங்க? இப்போ வந்து பேக் டு ரிட்டன் சென்னை எல்லாரும் சொல்றாங்களே, ஏன் டூ பிளஸிஸை வாங்கல சென்னை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன் வாங்கல? 2 கோடி ரூபா பேஸ் பிரைஸ் கொடுத்து வாங்க முடியாதா? அந்த பிளேயர் ஸ்லாட் அங்கே இல்லைங்கிறீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறத உங்களோட வியூகத்திற்கே விட்டுறேன். ஏன்னா நான் இவன் முன்னாடி சொன்னதுக்கு பிறகு உங்களோட வியூகத்துக்கே விட்டுறேன். இப்போ ஆர்சிபி வந்து இப்படி ஒட்டுமொத்தமாக சேஞ்ச் பண்ணாங்களே, அதற்கு பின்னணியில் என்ன இருக்குது அப்படிங்கும்போது ஒரு டீம் ஒரு ஸ்டார் ஒரு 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 நம்பகத்தன்மையான ஒரு ஒரு பிளேயரை வச்சுக்கும். அவங்க அந்த டீம்லேயே ஆடுவாங்க, அதுக்காகவே அந்த டீம்லேயே இருப்பாங்க, அப்படியே போயிடுவாங்க. அப்படிங்கும்போது பல டீமுக்கு மாறினவங்களாம் இருக்காங்க. பட் ஆர்சிபிக்கு ஆன ஒரே பிளேயர் ஆண்டாண்டு காலமாக விராட் கோலி மட்டும்தான், மற்ற எல்லாம் மாறிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஏபி டிவில்லியர்ஸுக்கு கெயிலுக்கு வந்தது ஒரு ஃபேம் வந்தது, கெயிலை மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் அங்கே போயிட்டாரு. ஏபி டிவில்லியர்ஸ் இருந்தார், ரிட்டையர் ஆகிட்டார், முடிஞ்சு போச்சு. சிராஜுக்கும் ஒரு நல்ல வந்துட்டு இருந்தது. பட் இந்த வியூகத்துக்கு நான் வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ண முடியாது. உங்களுக்கு நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே, புரியாட்டி எதனால் விட்டாங்க. ஏன்னா சிராஜ் வந்து நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு ஆர்சிபி ஃபேன்ஸோட ரொம்ப இணக்கமாக இருக்க ஒரு நபராக மாறி போன சிராஜை ஏன் வெளியிட்டாங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி இது இருக்குது. ஓகே, இப்போ பேக் டு கேப்டன்ஷிப் வரலாம். அண்ட் வந்து அந்த 13 வயசு அந்த வைபவன்சி அந்த சும்மா அந்த அந்த பையனை செலக்ட் பண்ணாங்கல்ல, வைபவ் அந்த பையன், அதுக்கு பின்னணிக்கு வருவோம். இந்த விஷயத்துல கேப்டன்ஷிப் நெக்ஸ்ட் வந்து யாரெல்லாம் கேப்டனா விராட் கோலி மீண்டும் கேப்டன் ஆர்சிபிக்கு. அதுதான் இப்போ இங்கே இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்ல யாருமே கேப்டனுக்கான ஒரு அங்கீகாரத்தோட இருக்காங்கன்னா இல்லை. ஸோ மீண்டும் விராட் கோலி கேப்டன் ஆக்கப்படுறாரு. அதுவும் இளம் வீரர்களை கொண்டு அவர் வந்து கோப்பையை வெல்லணுங்கிற ஒரு ஒரு மீண்டும் நான் களத்துக்கு வர்றேன், இளம் வீரர்களை கொண்டு கோப்பையை அடிக்கணும். இப்போ ஆர்சிபி ஒரு மாதிரி சின்ன சின்ன ஆட்களாக செலக்ட் பண்ணி வச்சிருக்க மாதிரி உங்களுக்கு தோணலாம். பட் நல்ல லைனப், அவங்க பிக் பண்ணியிருக்க ஒரு ஒரு பிக்கப்புக்கு பின்னாடியும் நல்ல ரீசன்ட் ரெக்கார்ட் சூப்பராக இருக்குது. அதனால ஆர்சிபி ஒரு மாதிரி டேஞ்சர் சைடு தான். அவங்க எடுத்தது, அவங்க நினைச்சது ஒர்க் அவுட் ஆனால் அவங்க அந்த புதுமையான முயற்சி எடுத்திருக்காங்கல்ல, இதற்கு பின்னணின்னா விராட் கோலி இருக்கார். ஒன்று சொல்லுவீங்கல்ல, அவங்கள தானே வச்சு நீங்கள் கப்படிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ கப்படிச்சா இவங்கள வச்சா நீங்கள் கப்படிச்சிங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு அந்த ஒரு கோபத்திற்கு விராட் கோலி தள்ளப்பட்டிருக்காரு அந்த கிரிட்டிசைஸ்ல. அதனால தான் அவர் ஒரு புது டீமே ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ விராட் கோலி கேப்டன் ஆறாரு. கொல்கத்தா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெங்கடேஷ் ஐயர் அவர் தான் கேப்டன். பெரிய அளவுக்கு போயிருக்காங்க அமௌண்ட்டு. ஸோ அங்கே வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தில் பேட் கம்மின்ஸு, குஜராத் வந்து கில்லு தான். மும்பையில் வந்து கேப்டன் மாற்றப்படுமா, ரோஹித் மீண்டும் கேப்டன் ஆக்கப்படுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது. அவர்களுக்குள் நிச்சயம் மாற்றப்பட மாட்டார். இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லலாம், இங்கே கூட கனெக்ட் பண்ணலாம். ரோஹித் சர்மாவுக்கு பெரிதளவில் சண்டை நடந்தது, மும்பை ஃபேன்ஸ் எல்லாம் ட்ரோல் பண்ணுறாங்க, மும்பை ஃபேன்ஸ் எல்லாம் போயிட்டு ஹேட் மும்பை அப்படிலாம் போட்டாங்கல்ல, ஏன் ரோஹித் சர்மா வெளியே விடலை? இதுதான் சொன்னேன். ஒரு பிளேயர் ஒரு ஃப்ரான்ச்சைஸ், அந்த ஃப்ரான்ச்சைஸ்க்கு ஆட போகிறாங்க அப்படின்னா அதை வச்சு தான் இங்கே பிஸ்னஸ் இருக்குது. அவங்கள வெளியே விட மாட்டாங்க நிச்சயம். இப்போ விராட் கோலி வச்சு ரோஹித் சர்மா வந்து அவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் வெளியே வந்திருக்கலாம்ல. நீங்கள் நினச்சி பாருங்க, கேப்டன்ஷிப் பறி போகுது, நம்ம கீழே விளையாண்ட ஒரு பையனை கேப்டன் ட்ரேட் பண்ணி கூட்டு வராங்க. அதுவும் ஏலத்தை வந்து அப்படி இருந்து கேப்டனை ப்ரொமோட் பண்ணலை. ஒரு பிளேயர் இருக்கும்போது இன்னொரு பிளேயருக்கு விட்டு கொடுத்து கேப்டன் கொடுக்குறது வேற, ட்ரேட் பண்ணி கூட்டிட்டு வந்து கேப்டன் ஆக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அங்கே அவமானப்படுத்தப்படுறீங்க. அவமானப்படுத்தப்பட்ட பிறகும் அங்கே விளையாடுறாங்கன்னா இது ஒரு பெரிய ஹியூஜ் பிஸ்னஸ் நெட்வொர்க் அவங்களுக்குள்ள இருக்குல்ல. இப்போ ரோஹித் சர்மா வெளியே போனார் அப்படின்னா என்டையர் ஃப்ரான்சைஸ் அந்த கேமோட எல்லாமே உடையுது, மும்பையோட எல்லாமே சுக்குநூறாகும். அதனால ரோஹித் சர்மா அங்குதான் இருப்பார். அதே ஹர்திக் பாண்டியா கேப்டனாக செயல்படுவார். சென்னைக்கு ருத்ராஜ் தான், பெங்களூருக்கு விராட் கோலி மீண்டும் கேப்டன், எல்எஸ்ஜிக்கு ரிஷப் பண்ட்டு, டெல்லிக்கு கேஎல் ராகுல் எடுத்திருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி கேஎல் ராகுல் இதுதான் வந்து கேப்டன். பஞ்சாப் வந்து பெரிய தொகையில் ஸ்ரேயஸ் ஐயர் போயிருக்காங்க. ஸோ ஸ்ரேயஸ் ஐயர். கொல்கத்தா வந்து மன்னிக்கும், ரஹானே கேப்டனுக்கான வாய்ப்புகள் கூட நிறைய இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இதுதான் IPL வந்து ஒரு மாதிரி ஃபிக்ஸிங்காக அப்படின்னு நிறைய டாக் வருதுல. IPL ஃபிக்ஸிங்காக இல்லையாங்கிற விஷயத்துக்குள்ள நான் போகல. இந்த டீம் ஃபிக்ஸ் பண்ணாங்க, அந்த டீம் ஃபிக்ஸ் பண்ணாங்கிறதுக்குள்ள போகல. பட் ஆனால் பிளேயர்கள் எந்த நிர்வாகத்துக்கு விளையாடணும் அல்லது இவர்கள் விருப்பப்படுறதை அமைச்சுக்கிறதுக்கான ஒரு சூழல் இந்த ஏலத்தில் லைட்டாக தென்பட்டதுங்கிறதெல்லாம் இதை வச்சு சொல்லலாம். ஆனால் எந்த பிளேயரை யார் எடுக்கணும்னு முடிவு பண்ணுறாங்களோ இல்லையோ, யாரை எடுக்கக்கூடாது அல்லது இவர்கள் ஓரம் கட்டப்படணும்னு முடிவு செய்தால் அதை கச்சிதமாக பண்ணி முடிக்கிறாங்க. அதற்கு தான் இந்த சில எடுத்துக்காட்டு. இந்த விற்காத பிளேயர்ஸில் சில பேர்லாம் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி நோட் பண்ணி நோட் பண்ணி ஜிக்ஸாக் போட்டு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சரியாக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ IPLல இது நடக்குது, இதெல்லாம் காரணிகள், இதெல்லாம் இந்த ஆண்டுகள் நடந்ததுன்னு என்னால் குறிப்பிட்டு சில விஷயங்கள் சொல்ல முடியும். நம்ம 2004லேருந்து கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிரிக்கெட் சார்ந்து சில நம்ம இன்டர்வியூக்கெல்லாம் பண்ணியிருக்கோம். நம்ம அதில் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணுறோங்கிறதுனால நான் சொல்கிறேன். இன்கேஸ் இதில் நீங்கள் ஏதாவது நோட் பண்ணீங்கன்னா, இல்லை இதை பற்றி பேசலாம் அல்லது இது தவறாக இருக்குது அல்லது இதை பற்றி பேசலாம்னு சொல்லி கிரிக்கெட் சார்ந்து ஓகே, அல்லது அதை தவிர்த்து வேறு ஏதோ விஷயம். ஏன்னா நான் அந்த 13 வயசு பையன் மேட்டர் கூட சொல்லலை. ஏன்னா 13 வயசு பையன் கிரிக்கெட்டில் விளாட முடியுமா, ஃபஸ்ட்டு இந்த லெவனோட விளாட முடியுமான்னு சில கேள்விகள்லாம் உங்களுக்கு இருக்கும்ல. பெரிய விஷயம் இல்லை, ICC rule இருக்குது. ஸோ 13 வயசு பையன் இங்கே வரலாமா, ஸ்கூலுக்கு போகணுமா இல்லையா அப்படிங்கிற உங்களுக்கு நிறைய கேள்வி இருக்குல்ல. உங்கள் IPL under 19 rule உள்ளே தான் ICC இந்த டேர்ம்ஸை வந்து மாற்றிருந்தாங்க, வேறு எதுவும் கிடையாது. அதனால் அந்த பையன் கிரிக்கெட் மேட்ச் ஆட மாட்டான், நிச்சயம் ஆட மாட்டான். முதல்ல அந்த பணமே அந்த பையனுக்கு போகாது, அவங்க அப்பா அம்மாட்ட தான் கொடுப்பாங்க. அப்படிதான் இது ஒரு யங் மோட்டிவேஷன், சின்ன பையன் வந்து வந்திருக்கு மோட்டிவேஷன். எனிவேஸ், வேறு ஏதாவது டவுட் இருந்தது அல்லது இதை பற்றி பேசணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிரிக்கெட்டாக இருந்தால் ஓகே, இல்லாட்டியும் நம்ம தெரிஞ்சதை பேசுவோம். ஸோ IPL சார்ந்து அல்லது கிரிக்கெட் சார்ந்து வேறு வீடியோக்கள் வரும்போது சந்திப்போம். ஸோ நன்றி.